ஓம் யதாக்னிர்தாகிகா சக்தி ராமகிருஷ்ணே ஸ்திதா ஹியா சர்வ வித்யா ஸ்வரூபாம் தாம் சாரதாம் பிரணமாம்யகம். இது ஒரு மிக மிக ஒரு சந்தோஷமான தினம். இது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது யாராக இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக இவ்வளவு பெண்கள், படிக்கிற பெண்கள், புத்திசாலி பெண்கள் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிறத பார்த்து சுவாமி விவேகானந்தர் சத்தியமாக மிக மிக சந்தோஷமாக இருப்பார், சந்தேகமே இல்லை. நான் ஒன்றை கவனித்த உங்களுடைய மாணவிகளை பற்றி சொல்லும் போது, நல்ல செய்திகள், நல்ல கருத்துக்கள் கொடுக்கப்பட்டால் நம் மாணவிகள் அதை கிரகித்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற ஒரு நல்ல அவையில் நாம் இன்று இருக்கிறோம். ரொம்ப முக்கியம். நல்ல மாணவிகள், அதாவது நல்லா பேசுவாங்க, நல்ல பேச்சாளர் இருக்கணும். ஆனால் அதை ஏற்பதற்கும் நல்ல கொள்கலம் இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம ஏன் இங்கே கூடியிருக்கோம்? செப்டம்பர் 11. சாதாரண மனிதர்களுக்கு செப்டம்பர் 11 என்றால் அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் இடிக்கப்பட்டது, இதுதான் நினைவிற்கு வரும். ஆனால் உன்னதமானவர்களுக்கு, உத்தமர்களுக்கு, வாழ்க்கையில் உயர வேண்டும் நினைப்பவர்களுக்கு செப்டம்பர் 11 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் 11 என்றாலே அவர்களுக்கு சுவாமி விவேகானந்தர் நமது நாட்டு பெருமையை, பாரதத்தின் பெருமையை பாருக்கு காட்டிய தினம் செப்டம்பர் 11. இன்றைக்கெல்லாம் நம்ம இவ்வளோ பெண்கள் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு எங்கே வித்துட்டது? இப்போல்லாம் நம்ம ஃபாரின் போகிறது சர்வசாதாரணமாக போவாங்க, பெண்கள் நிறைய போயிட்டு வர்றாங்க. ஆனால் ஒரு காலத்தில் என்ன தெரியுமா எழுதியிருந்தது? இந்தியர்களும் நாய்களும் இங்கு அனுமதி கிடையாது. ஒரு கணம் யோசனை பண்ணிப்பார், ஒரு ரத்தம் கொதிக்குதா இல்லையா? இந்தியர்களுக்கும் நாய்களுக்கும் இங்கு அனுமதி கிடையாது அப்படின்னு யூரோப்பில், மேலை நாடுகளில் எல்லாம் அந்த போர்டு போட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் சுவாமி விவேகானந்தர் 1893ஆம் ஆண்டு சிகாகோ நகரில் நடந்த ஒரு பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன், சர்வ சமய பேரவை, அங்கு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோருமே இருந்தார்கள். அந்த இடத்துல கடைசி பேச்சாளராக சென்று கிட்டத்தட்ட 23வது பேச்சாளர் காலையில் 9:30 மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க இந்த பேரவை. பேசுகிறாங்க, பேசுகிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. அங்கே எல்லாம் எப்படி தெரியுமா பேசுவாங்க? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படி தான் பேசுவாங்க. உரையை துவக்கும் போது அப்படி தான் துவக்குவாங்க.
இவர் தான் சுவாமி விவேகானந்தர். எல்லாரும் பேசும்போது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொல்லும்போது யார் பேசுகிறார்களோ அவங்களுக்கு வேண்டியவர்கள் ஒரு 100 பேர் 500 பேர் பாராட்டுவாங்க. அந்த அவையில் 4000 பேர் இருந்தார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 300 பேர் 500 பேர் இப்படி பாராட்டுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கும்போது சுவாமி விவேகானந்தர் பேச வருகிறார். 23வது நபராக கிட்டத்தட்ட பிற்பகல் 3:30 மணிக்கு வர்றார், வந்து நிற்கிறார். அந்த சமயத்தில் இந்தியா என்றாலே ஒரு நாடே கிடையாது, இந்தியர்களுக்கு மதிப்பே கிடையாது, எல்லாருமே பாம்பு பிடிக்கிறவங்க, இப்படியெல்லாம் சாதாரண புரிதல் இருந்தபோது சுவாமி விவேகானந்தர் வந்து அந்த பிள்ளை சொன்னிச்சு இல்லையா, ஒரு அருமையான வார்த்தை, யாதும் ஊரே யாவரும் கேளீர், அந்த தத்துவத்தை ஆங்கிலத்தில் அற்புதமாக உரையாற்றினார். அந்த தத்துவத்தை பற்றி அவர் சொன்னது, வந்த உடனேயே 4000 பேர் இருக்காங்க, எல்லோருமே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென் சொல்லும் போது விவேகானந்தர் மட்டும் அங்கு வந்து நிற்கிறார். முதல் வார்த்தையே ஆங்கிலத்தில் சொன்னார், sisters and brothers of America. இந்த கைத்தட்டல் அடங்குறதுக்கு 2 நிமிடங்கள் ஆனதாம். இந்த வார்த்தை நமக்கு சாதாரணமாக இருக்கும். 23 பேர் பேசுவதில் 2 பேர் இதே வாக்கியத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் மற்றவர்கள் சொன்னதெல்லாம் வார்த்தை, உதட்டிலிருந்து வந்த வார்த்தை. ஆனால் விவேகானந்தருக்கு சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் என்று சொன்னது உதட்டிலிருந்து அல்ல, உள்ளத்திலிருந்து, வாழ்க்கையிலிருந்து. எல்லாருமே நம்ம குழந்தைகள் தான், எல்லோருமே சேர்ந்து இந்த உலகத்திற்கு நன்மை செய்வோம், எல்லோரும் சேரவாரீர் ஜெகத்தீரே அப்படின்னு சொன்ன அந்த ஒரு இந்திய பாரம்பரிய இந்த குரல், அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு குரலாக விவேகானந்தர் அங்கு பேசினார். பேசிய உடன் இந்த ஒற்றை வரியை உலகத்தை வென்றார். Sister and brothers of America அப்படின்னு சொன்ன உடனேயே நம்புங்கள் என்னுடைய சகோதரிகளே, 4000 பேரும் எழுந்து நின்று கரகோஷம் செய்தார்களாம். அதன் பிறகு அவர் பேசுகிறார். 3.5 நிமிடம்தான் பேசுகிறார். உலகத்திலேயே ஒரு சிறு சொற்பொழிவுக்காக இவ்வளோ கொண்டாட்டம், அதுவும் எத்தனை பல வருடங்களுக்கு பிறகு அந்த சொற்பொழிவு தினத்தையே நாம் கொண்டாடுகிறோம். செப்டம்பர் 11 என்றால் உலகத்திலேயே ஒரு சிறு சொற்பொழிவுக்காக கொண்டாடுகிறோம், உலகமெல்லாம் கொண்டாடுகிறோம், உலக சகோதரத்துவ தினம் என்று கொண்டாடுகிறோம். அது சுவாமி விவேகானந்தர் சிக்காகோவில் ஆற்றிய சர்வ சமய பேரவையில் ஆற்றிய அந்த ஒரு உரைக்காகத்தான். 3.5 நிமிடம்தான் பேசுகிறார், 18 வாக்கியங்கள் தான் பேசினார். 18 வாக்கியங்கள் தான்.
472 வார்த்தைகள் மட்டுமே பேசினார். ஆனால் அந்த பேச்சு வெறும் பேச்சாக இல்லை, அதோட வீச்சு இன்றும் இருக்கிறது. நாம் எல்லோருமே சேர்ந்து நம்முடைய சமுதாயத்தை வளர்க்க வேண்டும், நம்முடைய நாட்டை நல்லபடியாக கொண்டு போகணும். ஏன் மற்ற நாடுகள் நன்றாக இருந்தால் அந்த நாடு தான் நன்றாக இருக்கும். ஆனால் இந்திய நாடு நன்றாக இருந்தால் உலக நாடுகள் அனைத்துமே நன்றாக இருக்கும் என்ற ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையை ஆரம்பத்திலேயே விதைத்தவர் சுவாமி விவேகானந்தர். தனி மனிதனா, அவ பெண்ணா ஆனா ரெண்டாவது விஷயம், உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ரொம்ப முக்கியமாக ஒரு நம்பிக்கை இருக்கணும். என்ன நம்பிக்கை தெரியுமா? நீ எப்படி இருந்தாலும் சரி, நீ எந்த நிலையில் இருந்தாலும் மந்த நிலையில் இருக்காதே அப்படின்னு சொன்னவர். நீ ஆடு அல்ல சிங்கம் அப்படின்னு கர்ஜித்தவர் சுவாமி விவேகானந்தர். நீ எந்த நம்பிக்கை, இவரை நம்பு அவரை நம்பு என்று எல்லாம் சொல்வார்கள். ஆனால் விவேகானந்தர் சொன்னார், உன்னை நீ நம்பு, உன்னை நீ நம்பு, உலகம் உன்னை நம்பும் அப்படின்னு சொன்னார். தன்னம்பிக்கை மிக மிக முக்கியமாக வேண்டும். தன்னை நம்பும் மனிதரையே உலகம் நம்பும். உலகத்தோட வரலாறு என்ன? விவேகானந்தரிடம் கேட்டார்களாம், உலகத்தோட வரலாறு என்ன? அவர் ரொம்ப அருமையாக ஒரு வார்த்தை சொல்வார், வாக்கியம், அருமையான வாக்கியம். தன்னை நம்பிய, தன்னம்பிக்கை கொண்டிருந்த ஒரு சில மா மனிதர்களின் வரலாறு தான் உலக வரலாறு அப்படின்னு சொன்னார். அதனால் அவரை நாம் நினைவுபடுத்துவது, அவர் பேசிய அந்த அற்புதமான தினத்தை செப்டம்பர் 11 விவேகானந்தரை அறிமுகப்படுத்துவது உன் திறமையை உனக்கே அறிமுகப்படுத்துவதற்கு சமம். விவேகானந்தரை கற்பது உன் திறமைகளை, உன் ஆற்றலை, உன் தன்னம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த கல்லூரி, முக்கியமாக பீட்டர் ஐயா, அதன் பிறகு நம்முடைய என்னால் மாணவிகள் சங்கம், அதன் பிறகு இவ்வளவு அருமையாக செவிமடுக்கக்கூடிய இந்த மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் சுவாமி விவேகானந்தருடைய ஆசைகளும் அவருடைய ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்ட இவ்வளவு அருமையான வாய்ப்பு தந்த இந்த கல்லூரி அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கும் விவேகானந்தருடைய ஒரு அருமையான ஒரு லேமினேட்டட் பிக்சர் உங்களுக்கு தரப்படும். இதை நீங்கள் எங்கு உங்களுடைய கண்கள் எங்கு படுகிறதோ அந்த இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகின் கண்கள் உங்கள் மீது படும். நன்றி, வணக்கம்.